வாங்க, எனக்கு பிடிச்ச ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணலாம். எனக்கு பால்கோனா ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் டைம்லலாம் நிறையா சாப்பிட்ருக்கேன். வாங்க, இன்றைக்கி அதை நம்ம வீட்டிலேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து 1 லிட்டர் பால் ஆட் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி மாட்டுப்பால் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் பேக்கெட் பால் கூட வாங்கி செய்யலாம். ஃபுல் க்ரீம் மில்க்குன்னு எழுதியிருக்கோம், அந்த மாதிரி பேக்கெட் வாங்கி செய்யுங்க. அதை எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் இப்போது ஃப்ளேமை. இது நல்லா பொங்கி வந்ததும் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த சுற்றி படிகிற ஏடு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி மறுபடியும் நல்லா பொங்கி வரும்போது இந்த மாதிரி ஏடு கட்டி வரும். இந்த மாதிரி இந்த டைமில் நல்லா அதை எடுத்து விட்டு உள்ளே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அதே மாதிரி வாணல் வந்து நல்லா அகலமான வாணல் வச்சு செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். எப்பயுமே குக் பண்ணும்போது இந்த மாதிரி அகலமான பாத்திரம் வச்சு குக் பண்ணிங்கன்னா தீ வந்து ஈக்குவலாக பரவும். நமக்கு கேஸும் கொஞ்சம் கம்மியாக ஆகும், சீக்கிரமாகவும் ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பாத்திரம் ப்ரிஃபர் பண்ணி குக் பண்ணுங்கள். பாலில் கண்டிப்பாக தண்ணிலாம் ஆட் பண்ணக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக ரெடி ஆகி வரும். தண்ணிலாம் ஆட் பண்ணால் இன்னமும் டிலே தான் ஆகும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. செக் பண்ணிக்கோங்க அடியெலாம் பிடிக்காம இருக்கான்ட்டு. உங்களுக்கு அந்த மாதிரி அடியெலாம் பிடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். எனக்கு அடியெலாம் பிடிக்கல, அதனால் நான் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டு ஏடு இந்த மாதிரி வந்து செட்டில் ஆகும்போது நான் கரண்டி வச்சு நான் எடுத்து விட்டுகிட்டே இருந்தேன். நீங்கள் வச்சுருக்க கரண்டியில் ஒட்டுச்சுன்னா ஒரு ஸ்பூன் வச்சு அதில் இருக்கிறதையும் நீங்கள் எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா எல்லா பக்கமும் சுற்றி ஒட்டுற எல்லா ஏடியுமே எடுத்து எடுத்து விடுங்க. எடுத்து விட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட வந்து நல்லா பாதிக்கு மேலேயே நல்லா சுண்டி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ திக்காக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா அழகாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜெல்லாம் கொஞ்சம் கவனமாக பக்கத்துலேயே இருந்து நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. சுற்றி அந்த ஏடு எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டே இருங்க. எல்லா பக்கமும் நல்லா கிண்டி விடுங்க. எந்த பக்கமும் ஏடு தங்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் கொதிக்க வச்சுருப்போம். நல்லா திக்காயிட்டு வந்துடுச்சு இப்போவே. இன்னும் ஒரு 5 to 10 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். நல்லா இந்த ஏடை எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது தான் நம்ம வேலை. பக்கத்துலேயே இருந்து செய்யுங்க.
நான் இப்போ வரைக்குமே ஹை ஃப்ளேமில் தான் வச்சு குக் பண்ணுறேன். எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, அடியெலாம் பிடிக்கல. அதனால் நான் ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுறேன். இந்த ஸ்டேஜ் வரும்போது தான் நான் வந்து ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டேன். கம்மியாக ஆயிடுச்சு, சுண்டி வந்துடுச்சு. ஸோ அடி சீக்கிரமாக பிடிச்சிக்கோன்றதுனால நான் லோ ஃப்ளேமுக்கு இந்த ஸ்டேஜில் மாற்றிக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் இது சுருண்டு வந்ததும் நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ பால் சேர்த்தோம், எந்த அளவுக்கு கம்மியாகி வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் இல்லை 250 கிராம் பால்கோவா கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான் இதில். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 40 கிராம் சர்க்கரை ஆட் பண்ணுங்கள். இல்லைன்னா 3 ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. 3 ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். சர்க்கரை அதிகமாக தேவைப்படாது. நீங்கள் சர்க்கரை அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப திகட்டும். இந்த பாலே நம்ம இவ்வளோ நேரம் சுண்ட வைக்கிறதே ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும் நமக்கு. அதனால் ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை மட்டும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஸ்வீட் வேணால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு 3 ஸ்பூன் சர்க்கரை கரெக்டாக இருந்துச்சு. கூடவே வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாக கடைசியாக நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இது ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ஒரு 40லேருந்து 45 நிமிஷம் ஆச்சு.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பான்லேயுடைய பால்கோவா மாதிரியே இருக்கும் இந்த மாதிரி வீட்டில் செய்கிறது. அவ்வளோதான். நான் கடைசியாக டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக பாதாம் மட்டும் க்ரஷ் பண்ணி அதுக்கு மேலே சேர்த்துருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.